Gautham Menon டைரக்ஷன்ல அஜித் நடிக்கிற படத்தோட கதை அப்படியே லைட்டா ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஈசிஆர் ரோட்ல கார்ல போயிட்டு இருக்கிற த்ரிஷாவை மர்ம நபர்கள் அப்படியே கொலை செய்யறாங்க. மனைவியை கொன்றவங்க யாரு, ஏன் கொலை செய்யறாங்க அப்படின்னு அஜித்தும் அனுஷ்காவும் சேர்ந்து கண்டுபிடிக்கிறாங்க. அஜித் கண்டுபிடிக்கிறாரு சரி, அனுஷ்கா ஏன் கண்டுபிடிக்கிறாங்க அது தெரியல. ஆனா இதுதான் படத்தோட கதை. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பர் கெட்டப்ல அஜித் சம்பந்தப்பட்ட காட்சிகளை பயங்கரமா படமாக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாசம் கேப் கொடுத்துட்டு அப்புறம் அஜித் ஸ்லிம் ஆகி ஹேர் எல்லாம் அப்படியே கருப்பாக்கிட்டு சும்மா ஸ்லிம்மா யூத்தா வந்து நடிக்க போறாராம். எப்படி வந்தாலும் தலை தலை தான். தமிழ் சினிமாவும் இந்திய சினிமாவும் உலக சினிமாவும் அப்படியே கை தட்டி விசில் அடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான மேட்டர் இருக்கு. அது என்ன அப்படின்னா, Marudhanayagam த்தை திரும்ப இயக்க போறாரு Kamal Haasan. இது ஒரு உலக படமா இருக்கிறதுனால இதை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பிரெஞ்சு மொழியிலையும் தயாரிக்க போறாராம். அது மட்டும் இல்லாம இதை பத்தின அறிவிப்புகளை சீக்கிரமா வெளியிட போறாராம் Kamal Haasan. வேலையில்லா பட்டதாரி படத்துல தனுஷோட அப்பாவா நடிச்சிருக்கிறாரு சமுத்திரகனி. அடுத்து நீ எல்லாம் நல்லா வருவடா படத்துல விமலோட வேற நடிக்கிறாரு. விஜய் கிட்ட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லி ஓகே வேற வாங்கியிருக்கிறாரு. சார் நிஜமாவே நீங்க நல்லா தான் வருவீங்க போங்க. அப்படியே பல துறைகளை பக்குவமா மடிச்சு வச்சிருக்கீங்க. தமிழ் சினிமால எத்தனை பாய், குருபாய், ஜக்குபாய், அந்த வரிசையில இப்ப ராஜுபாய் வேற. அஞ்சான் படத்துல சூர்யாவோட கேரக்டர் பேர் தான் ராஜுபாய். மும்பையில அந்தேரி அப்படின்ற ஒரு பகுதியில மிகப்பெரிய தாதாவா இருக்கிறாரு ராஜுபாய். அந்த ஏரியா மக்கள்லாம் இவர் அன்பா பாசமா அந்தேரி புலி அந்தேரி புலி அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். இதை உறுதிப்படுத்துறதுக்காகவே டைட்டில் சாங்ல வேற அப்படியே சூர்யா அந்தேரி புலி பாட்டுல டான்ஸ் ஆடுறாரு. அட அட அட, இந்தியால இருக்க புலியையும் இவர் தான் காப்பாத்துறாரு. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா புலியா மாதிரியும் இவர் தான் காப்பாத்துறாரு. மியூசிக் டைரக்டர் இமான் அவர்கள் ஒரு பாரபட்சமே பார்க்காத ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஹீரோக்கு பாட சான்ஸ் கொடுக்குறாரு, வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு சான்ஸ் கொடுக்குறாரு, இப்போ ஹீரோயின்களுக்கு கூட சான்ஸ் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, லட்சுமி மேனனுக்கு சேட்டை கண்ணன் டைரக்ட் பண்ற ஒரு ஊர்ல ரெண்டு ராஜா படத்துல பாடகி ஆக்கியிருக்கிறாரு. அடடே, பாட்டுக்காக மட்டும் இல்ல, லட்சுமி மேனன் வாய்ஸுக்காகவும் வெயிட் பண்றோம். என்னுடைய மனசு எப்ப பார்த்தாலும் ஆயிரத்தில் ஒருவன் பாட்டுள்ளதா இருக்குது. எனக்கு இப்போ ஒரு பிரேக் தேவை, அதனால கண்டிப்பா அடுத்த வருஷம் இதை சாத்தியப்படுத்துவேன். அது மட்டும் இல்லாம சோழர்களோட கர்ஜனையை கேட்க தயாரா இருங்க அப்படின்னு ட்விட்டர்ல சொல்லியிருக்கிறாரு Selvaraghavan. சார், நீங்க ஏன் இரண்டாம் உலகம் பார்ட் 2 ட்ரை பண்ணக்கூடாது? நானும் ஐஸ்வர்யா ராயும் ஒரு படத்துல சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சுஷ்மிதா சென். அது மட்டும் இல்லாம படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் எதுவும் டீட்டெயிலா சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட், சொல்லிட்டீங்கன்னா பிரிச்சிருவாங்கல்ல. முந்தையெல்லாம் மார்க்கெட் இல்லாத ஹீரோயின்கள் தான் சீரியல் பக்கம் வருவாங்க. ஆனா இப்போ ஹீரோயின்களோட அம்மா கூட சீரியல் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேற யாரும் கிடையாது, ஸ்ருதி ஹாசனோட அம்மா சரிகா தான். இவங்க பாத்தீங்கன்னா ஹிந்தி சேனல்ல 35 எபிசோடுல ஒரு சீரியல்ல நடிக்க போறாங்க. இவங்க யார் கூட நடிக்க போறாங்க அப்படின்னா அப்படியே ஒரே அல்லோலப்பட்டுருவீங்க. வேற யாரும் கிடையாது, இந்திய சினிமாவோட சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனோட தான். அடேங்க அப்பா, ஒரே கொடி கட்டி பால் குடம் எடுக்க போற ரேஞ்சுக்கு இருக்க போது போங்க.
சிம்புதேவன் டைரக்ட் பண்ற விஜய் நடிக்கிற படத்தோட கதை ஒரு வழியா தெரிஞ்சு போச்சு. ஆனா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் மைண்ட் அப்படியே ஃப்ரீயா வச்சுக்கோங்க. பூர்வ ஜென்மத்துல மன்னர் பரம்பரையில ஒரு நேர்மையான மன்னரா விஜய் நடிக்கிறாரு. மன்னர்னாலே நேர்மைதான், நேர்மைனால ஹீரோ தான். மன்னர் விஜய்க்கு ஜோடியா சற்றும் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு டைரக்டர். யாரு அப்படின்னா மகாராணி கதாபாத்திரத்துல நடிக்கிறதே ஸ்ரீதேவி தான். இவங்களுக்கு மகனா இன்னொரு விஜய் நடிக்கிறாரு. அவருக்கு ஜோடியா ஸ்ருதிஹாசனும் ஹன்சிகாவும் நடிக்கிறாங்க. இரண்டு ஜென்மத்துக்கும் என்ன தொடர்பு, என்னதான் பிரச்சனை அப்படின்றதான் கதையோட ரகசியம். இதுல விஜய்க்கு குருவா நடிக்கிறது நானி சுதீப். சபா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என்னோட பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்துரும் போலக்குதே. 10 என்றதுக்குள்ள யாரும் எஞ்சி ஓடி போயிடக்கூடாது. ஏன்னா படத்தோட டைட்டிலே 10 என்றதுக்குள்ளதான். இந்த படத்துல லாரி டிரைவரா வராரு விக்ரம். சென்னையில இருந்து மும்பைக்கு சரக்கு எடுத்துட்டு போகும்போது ஆந்திரால ஒரு சமந்தாவை பாக்குறாரு, மும்பைல ஒரு சமந்தாவை பாக்குறாரு. இந்த ரெண்டு சமந்தாவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு தேடும் போது பல திடுக்கிடும் ஆச்சரியங்கள் நடக்குது. இதுதான் விஜய் மில்டன் இயக்குற 10 என்றதுக்குள்ள படத்தோட கதை. ஆக சரக்கு போய் சேர்ந்ததா இல்லையான்றது சொல்ல மாட்டீங்க. ஒரு பொண்ணுனா நல்லா படிச்சு காலகாலத்துல கல்யாணம் பண்ணி சீக்கிரமா புள்ள குட்டி பெத்துக்கணும் அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணமே ஜெனிலியா தான். இது எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு கேட்டா இதை நாங்க சொல்லல, ஜெனிலியாவோட ஹஸ்பண்ட் ரிதேஷே சொல்லியிருக்கிறாரு. பாரா, ஸ்கர்ட் போட்டு கூச்ச பாப்பாக்கே ஒரு பாப்பாவா?